திருமாவளவனோடு எப்பொழுதும் நான் பாசமாக இருப்பேன், என்றைக்கும் பாசமாக இருப்பேன், என்றைக்கும் பாசமாக இருப்பேன். அவரும் என் மேலே பாசமாக இருக்கிறாரு, இருப்பார், இருந்தார்.
நேத்து கூட பேசும்போது
அதனால் அவர் பேரில், அந்த பிள்ளை பேரில் என்ன ஒரே ஒரு வருத்தம், அவரை பற்றி திருமணம் செய்துக்கலையேன்னு ஒரு வருத்தம். சரி, அது அவருடைய தனிப்பட்ட இது. ஆனாலும் திருமாவளவன் மேலே ஒரு தனி பாசம் உண்டு எனக்கு எப்போதுமே.
நேத்து பேட்டியில கூட நான் இன்னைக்கு திறக்கிற இல்ல நான் போய் இன்னைக்கு வணங்குற பல அம்பேத்கர் சிலைகளை திறந்தவரே ராமதாஸ் அவர்கள் தான் அப்படின்னு குறிப்பிட்டார்.
அது அதாவது உண்மை, அது சொன்னது 100க்கு 100 உண்மை. இன்னொன்று, ஒரு அழுகி கிடந்த பணத்தை பட்டியலினத்தை சேர்ந்த அந்த பணத்தை ஊர் வழியாக கொண்டு போகக்கூடாதுன்னு சொன்னபோது தோழில் அதுக்காக எனக்கு திருமாவளவன்
தோல்ல சுமந்து கொண்டு போனீங்க நீங்க. தமிழ் குடிதான்.
தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் மேலூர், மதுரை பக்கத்தில் இருக்கிற மேலூர், அதில் கூப்பிட்டு ஒரு கடையை கொடுத்து அப்போ என்னை பாராட்டினார். அதனால் நல்லது செய்தால் யாரும் பாராட்டத்தான் செய்வாங்க. அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லுகிறேன். நன்றி சொல்கிறது மட்டும் இல்லை, அதாவது இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கறதுக்கு, அது கேட்டதற்கு சொன்னதற்கு அவருக்கு நன்றி. எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது அந்த வார்த்தைகள்.